சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு திமுக இண்டி கூட்டணிக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் சமூக நீதி இல்லாத ஒருவரை ஆதரிக்கிறார்கள். ரெட்டி சமூகத்தை சார்ந்தவர் ஆதரிக்கிறார்கள். ஒண்ணு, அதுக்காக நான் சமூகத்தை சொல்லல. நீங்க தானே, நீங்க
இல்ல, அவர் ஒரு நாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி அப்படின்றத தாண்டி அவர் வந்து அவ்வளவு சாதாரணமா சுருக்கிடலாமான்னு கேக்குறேன்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், நீங்க அப்படிதான் இல்ல நான் சுருக்க வேண்டாம். நான் என்ன சொல்றேன், நீங்க தானே சொன்னீங்க சமூக நீதினு சொன்னீங்கல்ல, அப்போ பிராமணை பத்தி பேசுறீங்க நீங்க. அப்ப ரெட்டி சமூகத்தை பத்தி நான் ரெட்டி அதுவும் குறைச்சே மதிப்பிடல. ஆனா அதே நேரத்துல நான் சொல்றேன், நீங்க தமிழன்னு நாங்க கேட்கிறோம்ல, அது ஒரு விஷயத்துல அதே அவர் வந்து உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தாரு, அவர் வந்து நக்சல்களுக்கு ஆதரவா இருந்தாரு அப்படின்னு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்ன உடனே இவருக்கு நீங்க ஆதரவு கொடுக்கும் பொழுது சமூக நீதியின் பாதுகாவலராக இருக்கின்ற சமூகத்தில் பிறந்த ஒருவரை ஏன் நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீர்கள்? ஒரு கேள்வி ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, தமிழர்கள் என்று சொல்லி, ஏன்னா சமூக நீதி காவலர் என்று நீங்கள் சொல்லிக்கொள்ள முடியாது. ஏன் எதுக்கு நான் அதை சொன்னேன்னா, நீங்க சமூக நீதின்னு யார சொல்றீங்க? அந்த சமூகத்தை பிறந்தவரை விட்டுட்டு நீங்க சமூக நீதியை பற்றி சொன்னாருன்றதுக்காக பிறந்தாரை விட்டுட்டு சமூக நீதியை பற்றி சொன்னார்னு ஒருவரை நீங்க ஆதரிக்கிறீங்க பாருங்க, அதற்காக நான் சொன்னேன். அதுக்காக ரெட்டி சமூகத்தை எதிர்த்து நான் பேசுறேன்னு தயவு செய்து போட்டுறாதுங்க. மறுபடியும் நான் சொல்றேன், எல்லா இல்ல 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 நான் எல்லா சமூகத்தையும் சொல்லும் போது சமூக நீதி பாதுகாக்கப்படுகின்ற அந்த இனத்துல சமூகத்துல பிறந்திருக்காரு, அவர் சமூக நீதியை பத்தி பேசினார்னு மட்டும் சொல்றாங்க, புரியுதா?
இல்ல, நீங்க சொன்னது ரெட்டி அப்படின்னு தான் சொன்னீங்க, அதனால தான் கேட்கறேன்.
அதனால நான் சொன்னேன். அதனால நான் சமூகத்தை என்னைக்குமே நான் சொன்னதுல தயவு செய்து அப்படி போடாதுங்க. ஜாதியை பத்தி நான் பேசல, ஏன்னா சமூக நீதியில் பிறந்தவர் அண்ணன், அந்த சமூகத்துல பிறந்தவர். ஆனா சமூக நீதியை பத்தி பேசினவரை நீங்க அன்னைக்கு சமூக நீதி காவலர்னு சொல்றீங்க. ஒண்ணு. ரெண்டாவது நான் சொல்றேன், தமிழர்களுக்கு நாங்கள் காவலாளர்கள், தமிழர்கள் எங்களுக்கானவர்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல, தமிழர்களுக்கு நாங்க பாதுகாவலர்னு சொல்றீங்கல்ல. ஆனா தமிழர்களை கொன்று குவித்த திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஒன்று, இன்னொன்று பச்சை தமிழனான அண்ணன் CPR அவர்களை நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீர்கள். அதனால் தமிழ் பற்று என்ற தமிழ் பற்றாளர் என்ற முகத்திரை கிழிகிறது. இன்னொன்று, நாங்க வேறு மாநிலத்தை பார்க்கவே மாட்டோம், வேறு மாநிலக்காரங்க எங்களுக்கு வேணாம் வேண்டாம், தமிழ்நாடு சுயாட்சி தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பீகாருக்கு போறீங்க, பஞ்சாப் முதலமைச்சரை கூப்பிடுறீங்க. அப்போ ஒரு அகில இந்திய கட்சியாக நாங்கள் மற்ற மாநிலத்தவரோடு இணக்கமாக இருந்தால் ஹிந்திக்காரன் சொல்றீங்க. ஏன் சொல்றீங்க? ஹிந்தி தெரியாது போடான்னு பனியன் போட்டீங்கல்ல, பீகாருக்கு போகும்போது பஞ்சாபுக்கு போகும்போது அந்த பனியனை போட்டுட்டு போங்கன்னு நான் சொல்றேன்.
இப்போ நீங்க பேசும்போது தமிழர் மொழி பற்றோட சொன்னீங்க அப்படின்னா, தெலுங்கு ஸ்பீக்கிங் இருக்கக்கூடிய அவரிடத்துல வெங்கையா நாயுடு மற்ற சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டவங்களும் ஆதரிக்கணும்ல, அவங்க ஏன் ஆதரிக்க தவறுறாங்க?
அதாவது நான் அவங்கள பத்தி ஒரே நிமிஷம், நான் அவங்களெல்லாம் இல்லை அவங்களெல்லாம் நான் தமிழ்நாட்டுக்காரி, நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன்.
அப்ப அவங்கள நீங்க குற்றம் சாட்டுறீங்களா? மொழிப்பற்றோடு அவங்க அணுகலன்னு, சந்திரபாபு நாயுடு மொழிப்பற்றோடு அணுகல அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல, இந்திய ஜனாதிபதிக்கான, இந்திய துணை ஜனாதிபதிக்கான தேர்தல் தமிழரா சார்ந்த ஒருத்தரை இங்க ஆதரிக்கலன்னா தெலுங்குரை அங்க ஆதரிக்கல அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா?
நான் தமிழ்நாட்டுக்காரி, தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன். தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன். தமிழ்நாட்டுக்காரரை ஏன் ஆதரிக்கலன்னு நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்காரரை நான் ஏன் ஆதரிக்கலன்னு கேட்கிறேன். ஏன்னா தமிழுக்கு தமிழுக்கு நீங்க தானே பேசிட்டு இருக்கீங்க. அதே சந்திரபாபு நாயுடு என்ன சொன்னார்னா, இன்னொரு மொழியை பேசுறது தப்பு இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். மும்மொழியை அவர் ஆதரிக்கிறாரு, நீங்க மும்மொழியை ஆதரிக்கல. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தமிழ் முகமூடி அணிந்து கொண்டு சிபிஆர் வருகிறாருன்னா என்ன அர்த்தங்க? நான் இந்த மண்ணில இருந்து கேட்கிறேங்க, தமிழ் முகமூடினா என்ன? தமிழர் கிடையாது அவரு? தமிழ் இல்லாதவர் முகமூடி போட்டு வர்றாரா? தமிழ் பற்று என்ற உங்க முகமூடி கிழித்து எறியப்படுகிறது என்பதுதான் எனது கருத்து. அதனால தெலுங்குக்காரங்க தெலுங்கு அப்படின்னு இல்லை, நம்ம மாநிலத்துல ஒருத்தர் நிக்கிறாரு, அது ஏன் ஆதரிக்கலன்னு கேட்கிறோம். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா அதே சந்திரபாபு நாயுடு சேர்ந்துதான் இந்த முடிவு எடுத்தார். நீங்க எப்ப மரியாதைக்குரிய சுதர்சன் ரெட்டி அறிவிக்கிறீங்க? எப்ப அறிவிக்கிறீங்க? முதல்ல அறிவிச்சிட்டீங்களா? ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அண்ணன் சிபிஆர் முதல்ல அறிவிச்சிட்டாரு. நீங்க அதுல ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும்னு இன்னைக்கு சுதர்சன் ரெட்டி அறிவிக்கிறீங்க. ஏன் சிதம்பரத்தை அறிவிக்கல? ஏன் திருச்சி சிவாவை அறிவிக்கல?
பொது வேட்பாளர் ஒருவேளை வேணுங்கிறதுக்காக
உங்களுக்கு தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளர் கிடையாதா?
இல்ல, கட்சி மட்டும் முயற்சிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கலாம்.
என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒண்ணு சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, தமிழ் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவித்தாங்களாம். அப்ப மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்றதுக்காக தமிழ் வேட்பாளரை நீங்கள் தியாகம் செஞ்சிருவீங்க. இல்ல எங்களுக்கு தமிழ் வேட்பாளர் தான் வேணும்னு ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? சுதர்சன் ரெட்டி மேல நான் மரியாதை வச்சிருக்கிற மிக பிரம்மாண்டமான ஒரு நீதிபதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. இதே ஸ்டாலின் அவர்கள் திருச்சி சிவான்னு வந்தது இல்ல, மயில்சாமி அண்ணாதுரைன்னு வந்தது இல்ல, ஏன் சிதம்பரம்னு வந்தது இல்ல? கட்டாயம் ஒரு தமிழரை தேசிய ஜனநாயக கூட்டணி நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்திய கூட்டணியும் தமிழரைத்தான் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஏன் உங்களால் கூற முடியவில்லை? ஏன்னா நீங்க தானே தமிழ் வெறின்னு பேசுறீங்க, அதுக்காக நான் சொல்றேன். அதனால நீங்க தமிழரை நிக்க வைக்கல, தமிழரை ஆதரிக்கல. அதனால நிச்சயமாக ஸ்டாலின் அரசுக்கு இந்து மதத்தை பற்றி பேசுவதற்கோ, தமிழர்களை பற்றி பேசுவதற்கோ, சமூக நீதியை பற்றி பேசுவதற்கோ எந்த தார்மீக உரிமையும் இல்லை. விடுதலை சிறுத்தைகளை எங்க கூட்டணியில வச்சுக்கிட்டு இருந்தா இன்னும் ரொம்ப பிரமாதமா இருக்கும், அவ்வளவுதான். அதனாலதான் அவங்க கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டேன். மிக மிக தவறான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.